Sri குருப்பியோ நமக. வணக்கம், ஹரி ஓம். திருஷ்டியை பற்றி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். திஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்வை அப்படின்னு பொருள். என்ன பொருள்? சான்ஸ்கிரிட்டில் திருஷ்டம் அப்படின்னா பார்வைன்னு அர்த்தம். சுப திருஷ்டி, பாப திருஷ்டி, அசுப திருஷ்டி அப்படின்னு மூணு வகை திருஷ்டிகள் இருக்கு. இந்த திருஷ்டி தூர திருஷ்டி இருக்குது, பரம திருஷ்டி இருக்குது, பரம ஆச்சரிய திருஷ்டி இருக்குது, பர நிந்தா திருஷ்டி இருக்குது, குரூர திருஷ்டி இருக்குது, கொடூர திருஷ்டி இருக்குது, அதே போல் நொண்டி திருஷ்டி இருக்குது, முண்ட திருஷ்டி இருக்குது, அதுபோல் விருட்ச திருஷ்டி இருக்குது, பசு திருஷ்டி இருக்குது, பச்சை திருஷ்டிகள், பட்சிகளுடைய திருஷ்டிகள். இது மாதிரி நிறைய திருஷ்டங்கள், பார்வை. ஒரு மனிதன் சுகமாக நல்லாரு அப்படின்னு பார்த்தானா அது மூலமாக நமக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்குது. ஒருத்தர் கொடூரமான குரூரமான முறையில் ஒருத்தர் நம்மளை உக்கிரமாக பார்க்குறான், பார்வையிலேயே கொன்று விடுவான் போல இருக்கு, அப்படி இருக்கு. அந்த திருஷ்டி என்ன செய்யும் அப்படின்னால் நம்மளை சலனப்படுத்துகிறது. நம்முடைய முழுமைத்தன்மை, ஃபுல்ஃபிலை, நம்மளுடைய நலம் சார்ந்த விஷயங்களில் அவைகள் தடைகளையும் தாமதங்களையும் பிரச்சனைகளையும் முன்னேற்றத்திற்குரிய வாய்ப்புகளையும் இழக்கச் செய்கிறது, தடையை உண்டாக்குது. இப்போ திருஷ்டியை பற்றுச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? நல்லா இருந்தாலும் திருஷ்டி தான். ஆமாங்க, அழகாக இருந்து பாருங்க, நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணி உடுத்தி வீட்டை விட்டு வண்டியை இறக்கி நல்ல செப்பல் போட்டு அப்படி இறக்கி பாருங்க. பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் யாராவது ஒருத்தன் இப்படி போக முடியாமல் இருப்பான், அவன் பார்ப்பான், இவன் எங்கே தாண்டி போகிறேன் அப்படின்னு. புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து தலைக்கு பூகு வச்சுக்கிட்டு அந்த ஆம்பளை வண்டியை ஓட்ட இது பின்னால் ஏறி உக்காந்து தோள்பட்டையில் கையை வச்சு அப்படி இடுப்பில் பிடிச்சிட்டு அப்படி போனால், காதல் உணர்வோடு போனால், போக முடியாதவங்க அங்கே பக்கம் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் மக்கள் என்ன பண்ணுறான், அப்படியே பார்க்குறான். போயிட்டு வந்ததுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வருது. அட, அந்த காலத்தில் பிள்ளைங்க பரிசு வாங்கிட்டு வருது, பள்ளிக்கூடத்தில் ஒரு மாறுவேடை போட்டி கட்டுரை போட்டியில் நடித்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. அது எல்லா சக மாணவர்களே பார்ப்பான், பரிசு வாங்கினவன பரிசு வாங்காதவன் ஏக்கத்தோடு பார்ப்பான். சில பேர் பொறாமையில் பார்ப்பான். விளையாட்டு போட்டி 100 மீட்டர்ஸ் ரிலே, 200 மீட்டர்ஸ் ரிலே அப்படின்லாம் இருப்பான், ஜெயிச்சுட்டு வருவான். அவன் பரிசு வாங்கும் போது நிறைய பரிசோடு போவான், பக்கத்தில் இருக்க அப்படியே பார்ப்பான். எல்லாம் இதெல்லாம் அப்போ என்ன அது என்ன இதெல்லாம் என்ன என்ன திருஷ்டினா என்ன அப்படின்னா, இந்த கிராமத்தில் பொச்சரிப்பு அப்படிம்பாங்க, எரிஞ்சு போகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உக்கிரம். அப்போ என்னன்னா, எனக்கு கிடைக்கல, அவன் எவன் பிரயத்தனம் பண்ணி முயற்சி பண்ணி வெற்றி பெற்றானோ அதை பாராட்டுற தகுதி மனிதன்ட்டு இல்லை. அப்ப மனுஷன் மிருகமா இருக்கிறான்.
மிருக குணத்தோடு ஒன்றை பார்க்கிற பொழுது அவன் சலனப்படுகிறான், அவன் காய்ச்ச வருது. அதனாலதான் எங்கேயாவது போயிட்டு வந்தா ஆரத்தி எடுத்தார்கள் அந்த காலத்துல. ராத்திரி வெள்ளிக்கிழமையான சாயங்காலம் ஆன பிள்ளை குட்டிகளெல்லாம் உட்கார வச்சு என்ன பண்ண, திஷ்டி சுத்தி போட்டாங்க. 7 மிளகா வத்தல், உப்பு, கடுகு, வாசல்ல உள்ள மண் எல்லாத்தையும் பிள்ளைகளை துப்ப சொல்லி கண்ணு சிரட்டை ஓட்டை தேங்காய் இருக்குல்ல ஒரு கண்ணு சிரட்டை அதில் கொஞ்சம் வச்சு சீமை தண்ணி ஊற்றி எரிப்பாங்க. 7 மிளகா வத்தல் எரியும், ஒன்று கூட கமராது. அப்படி திருஷ்டி எடுத்தாங்க. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆரோ ஒளி அடுக்கு இருக்குல்ல, அது சுருங்கி போயிடும். அப்படி மனித பார்வைக்கு கூட மனுஷன் காலில் நடந்த இடத்துல புல்லு கூட முளைக்க மாட்டேங்குது. அப்ப இந்த மாதிரி திருஷ்டி இருக்கும் பொழுது அதனாலதான் சொன்னா வருடத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் பண்ணணும்னு சொன்னான். அதனாலதான் திருஷ்டி இருந்தால் இருக்க இல்லையோ, கோவிலுக்குள்ளார 7 பிரகாரம் நுழைவாயில் கோயிலுக்குள்ளார உள்ள போக போக நம்ம உடம்புல ஒட்டி கொண்டு இருக்கிற தேவையற்ற சக்திகள், தீய பொறாமை பார்வைகள் எல்லாம் அப்படியே பர்ன் ஆகி போயிட்டு எரிஞ்சு போயிடும். அதனாலதான் கற்பக்கிரகம் உள்ள கோயிலுக்கு உள்ள போயிட்டு வரணும். அப்போ ஒரு மனிதனுடைய வீடு வாசல் ஏதோ ஒரு குற்றம் இருக்கும். அதுலேருந்து வெளிக்கிளம்பி வேலைக்கு போறவன், படிக்க போறவன், அவன்லாம் என்ன செய்யறான், அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவன் அவன் கோயிலுக்கு போயிட்டு வரான். சரி, இந்த திருஷ்டினால எது அதெல்லாம் தடுக்கும். வியாபாரத்தில் பிரச்சனை வரும். ஆமாம், திடீர் உடல்நிலை பாதிக்கும், தொழிலில் மந்த நிலை வரும், வீட்டில் அடிக்கடி ஏற்படும் சண்டை, மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கணும், தொடர்ந்து பையன் பரீட்சையில் தோல்த்துக்கிட்டே வர்றது, கொடுத்த பணம் வராமல் போகுது, உழைச்ச பணத்தை தரமாட்டேங்கிறேன். அதனால செவ்வாய் வெள்ளி நாட்களில் குளிச்சுட்டு வீட்டில் அந்த காலத்தில் சாம்பிராணி போட்டான். இப்போ யார் போடுறீங்க? ஒருத்தரும் போடுறதில்ல. அன்னைக்கு விநாயகர் படத்தை வச்சான், வீட்டில் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணான். கந்திஷ்டி உள்ள வீட்டில் திடீர்னு உடம்புக்கு முடியாமல் போயிடுது, அந்த ஆம்பளை திடீர்னு படுத்துக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாயிருது. அப்புறம் அதே மாதிரி தொழில், பிசினஸில், வணிகத்தில் அதுலேயும் என்ன ஆகும், வருமானம் குறையுது, வேலைக்கு வர வந்து தொலையில. நல்ல ஒரு கடையை சின்ன ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த கடையில் ஒருத்தன் வந்து நல்லா இருந்து சரக்கு போட்டுக்கிட்டு இருந்தான். அவனை ஒரு நாய் வந்து கூட்டிட்டு போய் வேற கடைக்கு கூட்டிட்டு போயிருச்சு. இப்போ அவனை நம்பி கடையை ஆரம்பிச்சு சரக்கும் போட முடியாம திணறிக்கிட்டு கிடக்கிறோம். அது போல இப்படியே தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டிலையும், வீட்டுக்குள்ளார ஆணும் பெண்ணும் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு எப்ப பார்த்தாலும் எசலி போட்டுக்கிட்டு கிடக்கிறது. இப்படி தொடர்ச்சியான தோல்வி, பணத்தை இழக்கிறது, ஆமா மனக்குழப்பம், தலைவலி வருதல், உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, வேலையும் செய்ய முடியல. இப்படியெல்லாம் இருக்கிறனால வீட்டு வாசல்ல எலுமிச்சை மிளகாய கரிய நூலை தோர்த்து தொங்க விடுறாங்க. சாம்பிராணியோடு கலந்து சில பொருள் இருக்கு திருஷ்டியை போக்குறதுக்கு. வெண்கடுகு, கருஞ்சீரகம், மருதாணி விதை, நாயுருவி விதை, கருங்குங்குளியம் இதெல்லாம் போடுவாங்க. இப்படி எல்லாம் வச்சு செய்யும் பொழுது நல்லா இருக்கும். வாசலை வீட்டை வந்து கழுவணும். அன்னைக்கு வியாழக்கிழமை வாசல்லாம் கழுவி பெருக்கி எடுத்தான். உப்புக்கல் போட்டு தண்ணியில கரைச்சி கழுவினு எடுத்தான். வெறும் தண்ணி ஊற்றி கழுவ மாட்டான். இப்போ வீடை மொழுகிறது, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு ஜவ்வாது விட்டு கலக்கி விட்டா வீடு ஃபுல்லாக கம கமன்னு மனமாக இருக்கும்.
அப்போ ஒட்டடை அடிச்சிருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் துணி தோரணம் இருக்காது. இப்படியெல்லாம் வீடையும் சுத்தமாக வச்சுக்கிட்டா திருஷ்டியும் போக்கலாம், யோகமாகவும் வாழலாம். நேயர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 1க்கு 2 தடவை பாருங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணித்தரேன்.